வணக்கம் யுவராணி. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான அணைகள் வந்து பாபநாசம், மணிமுத்தாறு, சேவலாறு. இந்த மூன்று அணைகள் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக வந்து இந்த அணைகள் வந்து கார் சாகுபடி, பிசான சாகுபடியானது நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டுகள் வந்து நடைபெறும். தற்போது வந்து கார் சாகுபடி பணியானது வந்து தொடங்கப்பட்டு விவசாயிகள் வந்து இந்த மணிமுத்தாறு அணையில் வந்து தண்ணி திறக்க கடந்த 2 மாதங்களாக தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்த நிலையில் வந்து பாத்தீங்கன்னா கடந்த 9ஆம் தேதி வந்து மணிமுத்தாறு அணையில் வந்து 40 அடி கால்வாயில் வந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன் வந்து இந்த மணிமுத்தாறு அணையில் கடந்த 9ஆம் தேதி தண்ணீர் திறந்து விடப்பட்டு தினமும் வந்து 45 கன அடி தண்ணீரானது திறந்து விடப்படும் என்று அவர் தெரிவித்தார். இது சுமார் 120 நாட்களுக்கு இந்த தண்ணீரானது விவசாயத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். இந்த விவசாயம் அந்த கிராமங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜமீன் சிங்கமெட்டி, அய்யன் சிங்கமெட்டி, தெற்கு பாப்பாங்குளம், பயிராயகுளம் போன்ற பகுதியில் சுமார் 3000க்கும் மேற்பட்ட ஏக்கர்கள் விவசாயிகள் வந்து பாசனம் பெறுகிறார்கள். தொடர்ந்து தற்போது 9ஆம் தேதி இந்த தண்ணீர் திறந்து விடப்பட்டு கார் சாகுபடி பணியானது விவசாயிகள் வந்து சற்று அந்த பணிகளை வந்து தொடங்கினார்கள். கடந்த சில வாரங்கள் இந்த தொடர் மழை காரணமாக அந்த பணியானது சற்று பாதிப்பு ஏற்பட்டு தற்போதுதான் கடந்த சில நாட்களாக அந்த விவசாய பணிகள் வந்து விவசாயிகள் வந்து மும்முரமாக அந்த பணிகளை தொடங்கி விவசாயிகள் வந்து அந்த விளை நிலத்துக்குள் வந்து டிராக்டர் மூலம் உழவும் மற்றும் அந்த நடுவை பணிகளும் தற்போது தொடங்கியிருக்கிறார்கள். இதே போல் பாத்தீங்கன்னா பாபநாசம் அணையின் வந்து இந்த கார் சாகுபடிக்கு தண்ணீர் திறப்பார்கள். ஆனால் பாபநாசம் அணை தற்போது வந்து தண்ணீர் திறக்க விவசாயிகள் வந்து கோரிக்கை எடுத்திருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்துக்கு சுமார் 50,000க்கும் மேற்பட்ட ஏக்கர்கள் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த கார் சாகுபடி, பிசான சாகுபடிக்கு வந்து அணைகள் வந்து தண்ணீர் திறப்பது வழக்கம். ஆனால் சற்று பாபநாசத்தில் தண்ணீர் திறக்க விவசாயிகள் வந்து News7 மூலமாக கோரிக்கை எடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த கார் சாகுபடி இந்த ஆண்டு வந்து அணைகள் வந்து கடந்த மாதம் நல்ல மழை காரணமாக அணையுடைய நீர் இருப்பு இருப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பணிகளை வந்து விவசாயிகள் வந்து தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். அணையில் வந்து இந்த பாபநாசம் அணையில் கூடிய விரைவில் தண்ணீர் திறக்க வேண்டும். ஏன்னா இப்ப தற்போது வந்து பாத்தீங்கன்னா பாபநாசம் அணையில் வந்து பாத்தீங்கன்னா 69 அடியாக இருக்கிறது. அதனால் வந்து விவசாயிகள் வந்து News7 மூலமாக தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறார்கள். யுவராணி.